ஏய், பிறந்த நாள்காரன் வந்துட்டான்டா. Happy birthday to you, happy birthday to you.
மாப்ள தேங்க்ஸ்டா, தேங்க்ஸ்டா மாப்ள, தேங்க்ஸ்டா, thanks மாப்ள.
பிறந்த நாள் ட்ரீட் வையா, ஹோட்டல்ல போய் சாப்பாடு வாங்கி கொடு வா.
ஐயோ, இவங்கள ஹோட்டலுக்கு கூட்டு போனோம்னா ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள திம்பாங்க. சரி ரைட்டு, நைஸாக டீ கடையை கூட்டு போய் டீயை வாங்கி கொடுத்து இரநூறுவாயில முடிச்சு விட்ற வேண்டியதான்.
டேய், என்ன யோசிக்கிற?
டீ கடைக்கு போமா, டீ குடிப்போமா?
டீயா? அதெல்லாம் முடியாது, எனக்கெல்லாம் ரொம்ப பசியா இருக்கு. என்னடா?
டீ குடிச்சிட்டு அப்புறம் யோசிப்போம்டா.
சரி வா.
என்ன வேணுமா சாப்பிடுங்க. ஆ?
சரிடா சரிடா.
டேய் பிறந்தநாள்காரா, இங்க வாடா. ஆ இந்த வரேண்ணே.
அண்ணே வடை எடுங்க.
A few moments later.
ஆ சரி நான் வரேண்ணே.
ஆ ஆ சாப்பிட்டேன்.
சாப்பிட்டீங்களா? அஹ் திரும்ப வந்து இந்த சாப்பாடு பாலாம் வாங்கிக்கிட்டு இருக்க கூடாது, எனக்கு செலவு காசு ஒன்றும் இல்லாமல் இருக்கு. அண்ணே மொத்தம் எவ்வளோண்ணே?
என்னென்ன சாப்பிட்டியா?
மாப்பிள்ள இருபது வடை, இருபது போண்டா, ஒரு டீ, ஒரு காஃபி, ஹார்லிக்ஸ், பூஸ்ட், அவ்வளோதான்.
மொத்தமாவா?
ஆ நான் மட்டும் மாப்பிள்ள.